ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருமங்கையாழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழி முதல் 10. அப்போ நாம் மூன்றாம் திருமொழியை பார்ப்போம். இது வதரிகாசிரம பாசுரம். முதல் பாசுரம் எப்படி இருக்குது? முற்றமூத்து கோல் துணையா முன்னடி நோக்கி வளைந்து இற்ற கால் போல் தள்ளி மெல்ல இருந்து அங்கு இளையாமுன் பெற்றதாய் போல் வந்த பேய்ச்சி பெருமலை ஊடு உயிரை உற்ற வாங்கி உண்டவாயான் வதரி வணங்குதுமே. வதரி வணங்குதுமே அப்படின்னு எல்லா பாசுரத்தையும் முடிப்பார். இப்போ அர்த்தம் பார்ப்போம். முற்றமூத்து கோல் துணையா, மூத்துன்னா வயசாகி, முற்றமூத்துன்னா ரொம்ப வயசாகி, கோல் துணையாக நடப்பதற்கு கையில் குச்சி வேணும். அது நடக்கிற போது முன்னடி நோக்கி வளைந்து குச்சியை பிடிச்சிட்டு முன்பக்கம் நம்ம வளைஞ்சிருப்போம், கற்பனை பண்ணிக்கோங்க. அதான் முற்றமூத்து கோல் துணையா முன்னடி நோக்கி வளைந்து இற்ற கால் போல் தள்ளி மெல்ல. இற்ற கால் போல் அசைக்க முடியாத கால், இற்று போன கால்னு புரிஞ்சுக்கலாம், பிரயோஜனம் இல்லாத கால் கூட புரிஞ்சுக்கலாம். இற்ற கால் போல் தள்ளி மெல்ல, ஸோ மெது மெதுவாக தான் நடக்க முடியும். இருந்து அங்கு இளையாமன், அப்பப்போ நின்றுண்டு இளைப்பாறாமல் இளைப்பாறும்படியாக இருக்கிற அந்த நிலைமை வருவதற்கு முன், பேசிக்கலி வயசாகிறதுக்கு முன்னாடி, உடல் தளர்ந்து போவதற்கு முன்னால் பெற்ற தாய் போல் வந்த பேச்சு, அர்த்தமாகுது தாய் மாதிரியாக வந்த பூதனையின் பெருமலை ஊடு அவனுடைய தனங்களின் வழியாக உயிரை, அவனுடைய உயிரை உற்ற வாங்கி உண்டவாயான், அவனுடைய உயிரை முழுவதுமாக உண்டவாயான். அர்த்தமாக தான் நினைக்கிறேன் உங்களுக்கு. அப்படிப்பட்டவன் எழுந்தருளி இருக்கிற வதரி வணங்குதுமே, வதரிகாசிரமத்திற்கு சென்று வணங்குங்கோள். வயது முதிர்ந்து உடல் தளர்ந்து போவதற்கு முன் பூதனையின் உயிரை மாய்த்த கண்ணபிரான் எழுந்திருக்கும் வதரியை சென்று வணங்குங்கள். அதான் அர்த்தம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ முற்றமூத்து கோல் துணையா முன்னடி நோக்கி வளைந்து இற்றகால்போல் தள்ளி மெள்ள இருந்து அங்கு இளையாமுன், பெற்றதாய்போல் வந்த பேய்ச்சி பெரு முலையூடு உயிரை உற்ற வாங்கி உண்டவாயான் வதரிவணங்குதுமே. எல்லா பாசுரத்துலேயும் இந்த வயது முதிர்ச்சியை பற்றி தான் எழுதியிருப்ப பாருங்க. அடுத்த பாசுரம் எப்படி இருக்கு? முதுகு பற்றி கைத்தலத்தால் முன்னொரு கோல் ஊன்றி விதிர் விதிர்த்து கண் சுழன்று மேற்கிளை கொண்டு இருமி, இது என்னப்பர் மூத்தவாறு என்று இளையவர் ஏசாமுன், மது உண்பண்டு பண்கள் பாடும் வதரி வணங்குதுமே. படிச்சோன்னு அர்த்தம் இல்லை. முதுகு பற்றி கைத்தலத்தால், ஒரு கையால் முதுகை பிடிச்சுண்டு, முன்னொரு கோல் ஊன்றி முன்னாடி ஒரு குச்சியை ஊன்றிக்கொண்டு, விதிர் விதிர்த்து கண் சுழன்று, விதிர் விதிர்த்துன்னா உடல் மிகவும் தளர்ந்து போய் வேர்த்து கொட்டி என்ன செய்யறதுன்னு தெரியாமல், கண் சுழன்று மேற்கிளை கொண்டு இருமி, உச்சஸ்தாயில் இருமுறது, ரொம்ப பயங்கரமாக இருமுறது. மேற்கிளைன்னா உச்சஸ்தாயில் ரொம்ப சத்தம் போட்டு கொண்டு இருமி, இது என்னப்பர் மூத்தவாறு என்ன, இது என்னப்பா இப்படியா வயசாகிறது உனக்கு அப்படி மூத்தவாறு என்ன யார் சொல்கிறா? இளையவர் ஏசாமுன், அவருடைய குழந்தைகள் இல்லை இளைய வயதில் சின்னவர்கள், அவர்களை ஏசுவதற்கு முன்னாக மது உண் வண்டு பண்கள் பாடும், மதுவை அறிந்து வண்டுகள் ரீங்கரிக்கும், பண்கள் பாடும்னா ராகத்தை பாடுகிறதாம் வண்டுகள். அப்படிப்பட்ட வதரி வணங்குதுமே. அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன். பாசுரம் படிச்சுடலாமா? முதுகு பற்றி கைத்தலத்தால் முன்னொரு கோல் ஊன்றி விதிர் விதிர்த்து கண்கள் சுழன்று மேற்கிளை கொண்டு இருமி, கண்கள் சுத்துறது பார்க்க முடியல சரியா அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இது என்னப்பர் மூத்தவாறு என்று இளையவர் ஏசாமுன், அவருடைய குழந்தைகளை அவர் ஏசுவார்கள், என்னப்பா இப்படி வயசாயிடுத்து உனக்கு அப்படின்னு. மது உண்வண்டு பண்கள் பாடும் வதரி வணங்குதுமே. படிக்க வருதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. முதுகு பற்றி கைத்தலத்தால் முன்னொரு கோல் ஊன்றி விதிர் விதிர்த்து கண் சுழன்று மேற்கிளை கொண்டு இருமி, இது என்னப்பர் மூத்தவாறு என்ன இளையவர் ஏசாமுன், மது உண்வண்டு பண்கள் பாடும் வதரி வணங்குதுமே. ரெண்டாவது பாசுரம் இப்படி இருக்குது, மூணாவது பாசுரம் இப்படி இருக்கு. உரிகள் போல் மெய்நரம்பு எழுந்து முன் தளர்ந்து உள்ளம் எழுகி, உரிகள் போல் மெய்நரம்பு எழுந்து ஊன் தளர்ந்து உள்ளம் எழுகி, நெறியை நோக்கி கண் சுழன்று நின்று நடுங்காமுன், அரிதியாகில் நெஞ்சம் அன்பாய் ஆகிற நாமம் சொல்லி, அரிதியாகில் நெஞ்சமன்பாய் ஆகிற நாமம் சொல்லி, வெறிகொள் வண்டு பண்கள் பாடும் வதரி வணங்குதுமே. உரிகள் போல் மெய் நரம்பு எழுந்து, உரியில் தொங்குற கயிறு மாதிரி நரம்பெல்லாம் வெளியில் தெரியுறது, கற்பனை பண்ணிக்கோங்க. வயசான போது நடக்கிறது இதெல்லாம். உரிகள் போல் மெய் நரம்பு எழுந்து ஊன் தளர்ந்து, உடம்பு தளர்ந்து போய் உள்ளம் எழுகி, மனசில் வருத்தம் ஏக்கம், நம்ம இளமையாக இல்லையே, அந்த எழுகிங்கிறது தன்னிறக்கம் கொள்வதுன்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் நெறியை நோக்கி கண் சுழன்று, நெறினா வழி, அப்பா இவ்வளோ தூரம் நடக்கணுமா அப்படின்னு கண்கள் அவருக்கு சுழல்கிறது. நின்று நடுங்காமன், அதனால் நடக்கிறத நிறுத்திட்டு உடம்புல நடுக்கம் ஏற்படுகிறது. அரிதியாகில் உனக்கு தெரிஞ்சதுன்னா நெஞ்சம் அன்பாய், உன் மனசில் அன்போடு சேர்ந்து ஆகிற நாமம் சொல்லி, விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சொல்லிண்டு வெறிகொள் வண்டு பண்கள் பாடும் வதரி வணங்குதுமே. வெறிகொள் அப்படின்னா மது அறிந்து அவளுக்கு ஒரு வெறித்தனம் வந்துடுத்து, ஒரு மயக்கம் வந்துடுத்துன்னு புரிஞ்சுக்கலாம். அந்த வெறிகள் வண்டு பண்கள் பாடும் வதரி வணங்குதுமே. படிக்க முடியும்னு நினைக்கிறேன். உரிகள் போல் மெய்நரம்பு எழுந்து ஊன் தளர்ந்து உள்ளம் எழுகி, நெறியை நோக்கி கண் சுழன்று நின்று நடுங்காமுன், அரிதியாகில் நெஞ்சமன்பாய் ஆகிற நாமம் சொல்லி, வெறிகொள் வண்டு பண்கள் பாடும் வதரி வணங்குதுமே. புரியுது நினைக்கிறேன். இதே மாதிரி தான் இருக்கும் பாசுரங்கள். இப்போ பாருங்க. பீழை சோர பீழை சோர கண் கிடுங்கி பித்து எழ மூத்து இருமி தாள்கள் நோவ தம்மில் முட்டி தள்ளி நடவாமுன் காளையாகி கன்று மேய்த்து குன்றெடுத்து அன்று நின்றான், குன்றெடுத்து அன்று நின்றான் வாழை பாயும் தன் தடஞ்சூழ் வதரி வணங்குதுமே. பீழை சோர கண் இடுங்கி, பிழைன்னு அர்த்தமாகுது கண்ணில் வர அந்த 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 பீழை, அது கண்கள் அதில் கண்ணிலே சொட்டிகிட்டே இருக்குது. அதனால் கண் கிடுங்கி கண்ணெல்லாம் இடுங்கி போயிடுது. பித்து கழ, சரியாக சாப்பிட முடியல, பித்தம் எழன்னு புரிஞ்சுக்கலாம். பித்து கழ மூத்து வயதாகி இருமி எல்லாம் நடக்கக்கூடிய காரியம்தான். பீழை சோர கண் கிடுங்கி பித்து கழ மூத்து இருமி தாள்கள் நோவ தம்மில் முட்டி, கால் இருக்க ஒன்றோட ஒன்று முட்டிக்கிறது, அது வலிக்கிறது வேறு. தாள்கள் நோவ தம்மில் முட்டி தள்ளி நடவாமுன், மெது மெதுவாக அந்த மாதிரி நடக்கிற நிலமை வரத்துக்கு முன்னாடி காளையாகி கன்று மேய்த்து, கண்ணனை சொல்கிறார், அர்த்தமாகுது உங்களுக்கு. காளையாகி கன்று மேய்த்து குன்று கெடுத்து அன்று நின்றான். இந்த கோவர்தகனை தூக்கி ஒரு வாரம் நின்னான், ஆனிரைகளை காப்பாற்றினான்கிறத குன்றெடுத்து அன்று நின்றான். வாழை பாயும் தன் தடஞ்சூழ், வாழை பாய்கின்ற வாழை மீன்கள் பாய்கின்ற குளிர்ச்சியான நீர்நிலைகள் சூழ்ந்த தடம் சூழ் வதரி வணங்குதுமே. இதுதான் பாசுரம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பீழை சோர கண்கிடுங்கி பித்து கழ மூத்து இருமி தாள்கள் நோவ தம்மில் முட்டி தள்ளி நடவாமுன். தம்மில் முட்டின்னா ஒரு கால் இன்னொரு காலோட முட்டுறது. தம்மில் முட்டி தள்ளி நடவாமுன் காளையாகி கன்று மேய்த்து குன்றெடுத்து அன்று நின்றான். படிக்க வருதுன்னு நினைக்கிறேன் எங்களுக்கு. குன்றெடுத்து அன்று நின்றான் வாழை பாயும் தன் தடஞ்சூழ் வதரி வணங்குதுமே. இப்படியே போயிட்டுருக்கு பாருங்க.
பண்டு காமர் ஆனவாறும் பாவையர் வாயமுதம் உண்டவாறும் வாழ்ந்தவாறும் உண்டவாறும் வாழ்ந்தவாறும் ஒக்க உரைத்து இருமி தண்டு காலா ஊன்றி ஊன்றி தள்ளி நடவாமுன் வண்டு பாடும் தந்துழாயான் வதரி வணங்குதுமே. பண்டு முன்னொரு காலத்தில் காமரானவாறும் நான் எவ்வளவு இளமையானவனாக இருந்தேன் அதை பற்றி சொல்கிறது. பாவையர் வாயமுதம் உண்டவாறும் அர்த்தமாகுது பெண்களோடு நான் இருந்த லட்சணமும் வாழ்ந்தவாறும் நான் அப்படி இருந்தவன் ரிட்டையர் ஆன அப்புறம் நிறைய பேர் பேசுகிற விஷயந்தான் இது. வாழ்ந்தவாறும் ஒக்க உரைத்து இருவி எல்லாத்தையும் ரொம்ப ஜாஸ்தியாக பேசி அதனால் இருமுறது வேறு அவருக்கு வயசானதுனால. இந்த போர்ஷனை படிக்கலாம் நாம். பண்டு காமர் ஆனவாறும் பாவையர் வாயமுதம் உண்டவாறும் வாழ்ந்தவாறும் ஒக்க உரைத்து இருமி தண்டு காலா ஊன்றி கண்டு காலா ஊன்றி ஊன்றி தள்ளி நடவாம். தண்டுன்னா குச்சியே காலாக போயிடுத்தவருக்கு, ஏன்னா கால் விழுந்துடுத்து. அதனால் தண்டு காலா ஊன்றி ஊன்றி கற்பனை படிக்கும்போது காலை குச்சியை ஊனி ஊனிண்டு தள்ளி நடவாமுன் வண்டு பாடும் வண்டுகள் மொய்க்கின்ற தண்டுழாயான் குளிர்ச்சியான திருத்துழாய் மாலை அணிந்திருக்கிற அந்த பெருமான் இருக்கிற வதரி வணங்குதுமே. அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. படி சொல்லாமா? பண்டு காமர் ஆனவாறும் பாவையர் வாயமுதம் பாவையர் வாயமுதம் உண்டவாறும் வாழ்ந்தவாறும் ஒக்க உரைத்து இருமி தண்டு காலா ஊன்றி ஊன்றி தள்ளி நடவாமுன் வண்டு பாடும் தந்துழாயான் வதரி வணங்குதுமே. அப்படியே போயிட்டு இருக்கலாமா? அடுத்த பாசுரம். ஏய்த்த சொல்லோடு இளையே ஏய்த்த சொல்லோடு இளையேங்கி இருமி இளைத்து உடலம் பித்தர் போல சித்தம் வேறாய் பேசி அயராமுன், அத்தன் எந்தை ஆதிமூர்த்தி ஆழ்கடலைக் கடைந்த மைத்த சோதி எம்பெருமான் வதரி வணங்குதுமே. எய்த்த சொல்லோடு இளையே எய்த்த சொல்லோடு இளையே இளை ஏங்கி, இளைன்னா கோழை, வார்த்தை சரியாக வரல, இதில் கோழை வேடை சேர்ந்துருத்துங்கிறத எய்த்த சொல்லோடு இளையேங்கி இருமி இழைத்து, அர்த்தமாக இருமல் வேற, உடம்பு இழைச்சி போயிடுது, இழைத்து உடலம் அப்படி உடம்பு இழைச்சி போயிடுது. பித்தர் போல பைத்தியம் பிடிச்சவன் போல சித்தம் வேறாய் பேசி அயராமுன், மனசில் இருக்கிற ஒன்று வெளியில் வர வார்த்தை வேற ஒன்று இதான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. பித்தர் போல் பைத்தியக்காரன் போல், பித்தர் போல சித்தம் வேறாய் பேசி அயராமுன், அப்படி அயர்ந்து போவதற்கு முன்னால் அத்தன் எந்தை ஆதிமூர்த்தி, அத்தனால் அப்பான்னு அர்த்தம், என்னை காப்பாற்றுவன்னு அர்த்தம், எந்தைனா என் அப்பன் அர்த்தம், ஆதி எல்லாவற்றிற்கும் காரணமாக இருக்கிற ஆதிமூர்த்தி ஆழ்கடலை கடைந்த, ஆழ்கடலை அமுதத்திற்காக கடைந்த மைத்த சோதி எம்பெருமான். மைத்த சோதி அப்படின்னா கருமையான நிறம், ஆனால் அதுக்கு ஒரு பிரகாசம் இருக்கிற அந்த சோதி எம்பெருமான். கற்பனை பண்ணிக்கோங்க, பெருமானுடைய கருமை நிறத்தை இப்படி சொல்கிறார், மைத்த சோதி எம்பெருமான் வதரி வணங்குதுமே. அர்த்தமாக நினைக்கிறேன், பாசனம் படிக்கலாம். எய்த்த சொல்லோடு இளை ஏங்கி இருமி கிளைத்து உடலம் பித்தர் போல சித்தம் வேறாய் பேசி அயராமுன் அத்தன் எந்தை ஆதிமூர்த்தி ஆழ்கடலை கடைந்த மைத்த சோதி எம்பெருமான் வதரி வணங்குதுமே. இப்படி பார்ப்போம். பப்ப அப்பர் மூத்தவாறு பாழ்பது சீத்திரளை, பப்ப அப்பர் மூத்தவாறு பாழ்பது சீத்திரளை கையொப்ப ஐக்கள் பாதம் ஐக்கள் பாத உந்த உன் தமர் காண்பின் என்று உந்தமர் காண்பின் என்று செப்பு நேரும் என் கொங்கை நல்லார் தாம் சிறியாத முன்னம் வைப்பும் நங்கள் வாழ்வுமானான் வதரி வணங்குதுமே. பப்ப அப்பர் சரியா படிக்கிறேன். பப்ப அப்பர் பப்ப அப்பர் மூத்தவாறு பாழ்பது சீத்திரளை. அதுக்கப்புறம் கையொப்ப சரி தப்பா படிக்கிறேன். ஒப்ப பாதித்திரளை ஒப்ப ஐக்கள் போத உந்த உந்தமர் குந்தமர் காண்மின் என். கற்பனை பண்ணிக்கோங்க, படுக்கையில் படுத்துட்டு இருக்கார், உடம்புலெல்லாம் புண்ணு, அங்கெல்லாம் ஈயெல்லாம் மொய்க்கிறது, கோழை இருக்குது. அந்த சமயத்தில் உன்னுடைய சொந்தக்காரர்களை பாரு. அப்படி உந்தமர் காண்பின்னு என்று செப்பு நேர் மென்கொங்கை நல்லார். செப்பு நேர் நன்களை அழகிய தனங்களை உடைய அந்த பெண்களெல்லாம் தாம் சிரியாத முன்னம் பாரு, இதற்கு ஒருத்தரையும் ஞாபகத்தில் இல்லை, வயசாகிடுத்து அப்படின்னு சொல்வதற்கு முன்னம் நார்மலாக சொல்லிகிட்டு இருக்கோம். படுத்துட்டு இருக்கார், இப்போல்லாம் ஞாபகம் மறதி யாரையும் கண்டுபிடிக்க அவர் கண்டுக்கிறது இல்லை, தெரியறதில்லை அப்படின்னு அவர்கள் சிரியாத முன்னம் வைப்பும் நங்கள் வாழ்வுமானான். வைப்பு வைத்தமாநிதின்னு பெருமாளுக்கு பெயர். இப்போனா பெரிய ஃபிக்ஸட் டெபாசிட்டு நம்மக்கிட்ட, நம்மளுடைய நமக்கு எப்போ தேவையோ, நமக்கு எப்போ கஷ்டம் வருதோ அப்போ நமக்கு உதவக்கூடிய பணம் தான், செல்வம் தான் அந்த வைப்பும் எங்கள் வாழ்வுமானான் வதரி வணங்குதுமே. படிக்கலாம்னு நினைக்கிறேன். பப்ப அப்பர் மூத்தவாறு பாழ்பது சீத்திரளை ஒப்ப ஐக்கள் பாத உந்த உந்தமர் காண்மின் என்ன செப்பு நேர்மென் கொங்கை நல்லார் தாம் சிரியாத முன்னம் வைப்பும் எங்கள் வாழ்வுமானான் வதரி வணங்குதுமே. அப்படி பார்த்துன்னு போகலாம் அப்படின்னு தெரியாது. ஈச்சி பூமீன் ஈங்கு ஏரேன் ஈங்கிறேன் மின் இருமி இழைத்தீர் உள்ளம் கூசி இட்டீர் என்று பேசும் குவளையன் கண்ணியற்பால் நாசமான பாசம் விட்டு நன்னறி நோக்கலுரில் வாசம் மேல் வாசம் வாசம் மேல் வாசம் மேல் வாசம் மேல் தண்டுதோ வாசம் மேல் தண்டுழாயான் வதரி வணங்குதுமே. ஈச்சி போமின் ஈங்கு இரேன்மின் இருமி இளைத்தீர் உள்ளம் கூசி இட்டீர் என்று பேசும் குவளையம் கண்ணியர்பால் நாசமான பாசம் விட்டு நன்னறி நோக்கலுரில் வாசம் மல்கு தண்டுழாயான் வாசம் மல்கு தந்துழாயான் வதரி வணங்குதுமே. இவர் பொம்மநாடிகிட்ட போகிறார். அப்போ அவர் சொல்கிறார், ஈச்சி ஈச்சி சீச்சின்னு திட்டுறான் அவன். ஈச்சி ஈச்சி போம், இங்கேருந்து போங்கோ, ஈங்கு இரேன்மின் இங்கே இருக்காதீங்கோ, சீச்சி இங்கேருந்து போங்கோ, இங்கே இருக்காதீர்கள் என்று இருமி இழைத்தீர். இப்படி இருமின்றே இருக்கீங்களே நீங்கள், ரொம்ப இழைத்தும் போயிட்டீர். உள்ளம் கூசி இட்டீர் என்று மனசு பார்த்தா உங்களை பார்த்தாலே கூசுறது. கூசி இட்டீர் கூசி இட்டீர் என்று பேசும் குவளையங்கண்ணியர்பால், அப்படிப்பட்ட குவளை போன்ற கண்களை உடைய அழகிய பெண்களின்பால் நாசமான பாசம் விட்டு, அவர்கள் மேலே நம்மை நசிக்கக்கூடிய பாசத்தை விட்டு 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 நன்னறி நோக்கலுரில் நல்ல பாதைக்கு போகலாம், நல்ல வழியில் போகலாம் அப்படின்னு நீங்கள் தேடினேன்னா வாசம் மல்கு தந்துழாயான், வாசனை வீசுகின்ற குளிர்ச்சியான துளசி மாலை அணிந்த அந்த பெருமான் எழுந்தருளி இருக்கிற வதரி வணங்குதுமே. அர்த்தமானது. ஈசி போவின் ஈங்கு இரேன்மின் இருமி இழைத்தீர் உள்ளம் கூசிட்டீர் என்று ஊசம் கூசிட்டீர் என்று பேசும் குவளையன் கண்ணியர்பால் நாசமான பாசம் விட்டு நன்னறி நோக்கலுரில் வாசம் மல்கு தந்துழாயான் வதரி வணங்குதுமே. புலன்கள் நைய மெய்யில் மூத்து போந்திருந்து உள்ளம் எழ்கி கலங்க வைக்கள் மோத உந்தி கண்ட பிதற்றாமுன், அலங்கலாய தந்துழாய் கொண்டு அலங்கலாய தண்டுழாய் கொண்டு ஆயிர நாமம் சொல்லி, வலங்கொள் தொண்டர் பாடியாடும் வதரி வணங்குதுமே. புலன்கள் நெய்ய மெய்யில் மூத்து, இந்த ஐம்புலன்களும் ஞானேந்திரியங்கள் ஐந்துன்னு சொல்லுவோம் பாருங்க, கண் காது மூக்கு இதெல்லாம் கெட்டு போயிடுது. மெய்யில் வயதால் உடம்பால் இளைத்து வயதாகி போய் போந்து இருந்து இவ்வாறு இருந்து உள்ளம் எழுகி உள்ளத்தில் மனசில் பெரிய துக்கம், நம்ம முன்மாறி இருக்க முடியலையேங்கிற வருத்தம். அப்படி கலங்க வைக்கள் மோத கலங்க வைக்கள் மோத உந்தி கண்டம் பிதற்றாமுன். வைக்கல்னா கோழை வந்து அடைச்சிக்கிறது, மனசு கலங்கின்னு இருக்கு, கோழை வந்து அடைச்சின்று அதனால் அதை தாண்டி கண்ட பிதற்றாமுன், அது பேசுகிறேன் சரியாக பேச வர மாட்டேங்கிறது. கண்ட பிதற்றாமுன்னா வாயிலிருந்து வர வார்த்தைகள்லாம் அது சரியாக இல்லை. கண்ட பிதற்றாமுன் அலங்கலாய தண்டுழாய் கொண்டு மாலையாக தொடுக்கப்பட்ட துளசி மாலையை கொண்டு ஆயிர நாமம் சொல்லி சகஸ்ரநாமம் சொல்லிட்டு வலங்கொள் தொண்டர் பாடியாடும் எல்லா நன்மைகளையும் பெற்றுவிட்ட தொண்டர்கள் பாடி ஆடுகின்ற பதறி வணங்குதுவே. படிக்கலாம். புலங்கள் நெய்ய மெய்யில் மூத்து போந்து இருந்து உள்ளமெழுகி கலங்க வைக்கள் போத உந்தி கண்ட பிதற்றாமுன். கோழை தொண்டையில் இருக்குது, அதையும் தாண்டி இவர் பேசுகிறார், அதனால் வார்த்தைகள்லாம் பிதற்றல் மாதிரி இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். அலங்கலாய தந்துழாய் கொண்டு ஆயிர நாமம் சொல்லி வலங்கள் தொண்டர் பாடியாடும் பதறி வணங்குதுமே. இந்த பாசுரம் போகலான்னு நினைக்கிறேன். வண்டு தன் தேனுண்டு வாழும் வதரி நெடுமாலை, வண்டு தன் தேனுண்டு வாழும் வதரி நெடுமாலை.
கண்டல் வேலி கண்டல் வேலி மங்கை வேந்தன் கலியன் ஒலிமாலை கொண்டு தொண்டர் பாடைப்பாட கூடிடில் நீள் விசும்பில் அண்டமல்லால் மற்றவர்க்கு ஓர் ஆட்சி ஓர் ஆட்சி ஏரியா ஏரியோமே ஏரி ஆட்சி அறியோரா தப்பாக பிடிச்சுட்டேன். ஓர் ஆட்சி அறியோமே அர்த்தமாக நினைக்கிறேன். வண்டு தன் தேனுண்டு குளிர்ச்சியான தேனை உண்டு வண்டுகள் வாழும் வதரி நெடுமாலை வதரி ஆசிரமத்தில் எழுந்திருக்கும் அந்த பெருமானை. கண்டல் வேலி மங்கை வேந்தன் தாழம்பூனால் செய்யப்பட்ட வேலிகள் சூழ்ந்த திருமங்கையோட திருமங்கை ஆழ்வார் திருமங்கை மன்னன் கலியன் ஒலிமாலை திருமங்கை ஆழ்வாருடைய இந்த 10 பாசுரங்களையும் கொண்டு இதை ஏற்றுக்கொண்டு தொண்டர் பாடியாடக் கூடிடில் எல்லாம் தொண்டர்களெல்லாம் சேர்ந்து பாடி ஆடக்கூடியெல்லாம் சேர்ந்து சந்தோஷமாக ஆடி பாடி செய்தால் நீள் விசும்பில் இந்த பெரும் ஆகாசத்தில் மேலுலகத்தில் அண்டமல்லால் மற்றவர்க்கு அண்டமல் இந்த மேல் உலகத்தை தேவலோகத்தையும் சாதாரணமாக புரிஞ்சுக்கோ. நீள் விசும்பில் அண்டமல்லால் அதை தவிர்த்து மற்றவர்க்கு ஓர் ஆட்சி அறியோமே. அவர்கள் ஆட்சி செய்ய போவது அண்டத்தில் தான் தேவலோகத்தில் தான் என்பதை தவிர்த்த நான் வேற எதையும் அறியேங்கிற மாதிரி முடிக்கிறார். படிக்கலாமா? வண்டு தன் தேனுண்டு வாழும் வதரி நெடுமாலை கண்டல் வேலி மங்கை வேந்தன் கலியன் ஒலிமாலை கொண்டு தொண்டர் பாடியாட கூடிடில் நீள் விசும்பில் அண்டமல்லால் மற்றவர்க்கு ஓர் ஆட்சி அறியோமே. அவர்கள் ஆளப்போது இந்த தேவலோகத்தை தான் வேறொன்றையும் நான் அறியேன் அப்படின்னு முடிக்கிறார். முடிச்சுலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.